வணக்கம். இது எதிர்வெளியீடு பதிப்பகம், சிங்கப்பூர் புத்தக கண்காட்சியில். என்னோட பேர் அனுஷ். நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே அரங்கு அமைக்கிறதுக்காக வந்திருக்கோம். சிங்கப்பூரில் 9, 10, 11 ஆகிய தேதிகளில் நடந்த இந்த புத்தக கண்காட்சி உண்மையே மிகவும் மன நிறைவாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். நாங்கள் பல சர்வதேச புத்தக கண்காட்சியில் நாங்கள் பங்கேற்றிருக்கோம். அங்கே போகும்போது வந்துட்டு சில இடங்களில் புத்தகங்களுக்கான பரிச்சயங்கள் அந்த வாசகர்களுக்கு இருக்கும், சில இடங்களில் இருக்காது, சில இடங்கள் நம்ம தான் அதை முன்னெடுக்கணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஐடியா இல்லாமல் தான் வந்தோம். இங்கே எப்படி இருக்கும், என்ன வாசகர்களுக்கு என்ன விரும்புவாங்க, அவங்களுக்கான வாசிப்பு எந்த அளவுக்கு, அந்த தளம் வந்து எப்படி ஆரோக்கியமாக இருக்குன்னு எங்களுக்கு தெரியாமல் தான் இருந்தது. ஆனால் இங்கே வரும்போது உண்மையாகவே முதல் நாள்லேருந்து அந்த சூழல் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான இருக்கிற மாதிரி எங்களுக்கு நாங்கள் உணர்ந்தோம். எப்படின்னா இந்த புத்தகங்கள், எங்களுடைய புத்தகங்கள் எல்லாம் பார்த்துட்டு அவங்க அது கூட ஒரு பெரிய பரிச்சயத்தோடு இருந்திருக்காங்க. அவங்க ஒரு புத்தகத்தை வந்து வாங்கியிருக்கேங்கிறாங்க, படிச்சிருக்கேங்கிறாங்க, இல்லை இனிமேல் வாங்கணுங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறேங்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப உண்மையாக ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. என்னன்னா வெளிப்படையாக சொன்னால் ஷார்ஜால கூட இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு ஆதரவு இல்லாமல் தான் இருந்தது. அவங்களுக்கு வந்து புத்தகங்கள் கூட ஒரு பரிச்சயம் கம்மியாக இருந்தது. சிங்கப்பூரில் வந்து அது உண்மையாகவே நல்ல விதமாகவே இருந்துன்னு சொல்லலாம். அதனால இனி வரும் வருஷங்களையும் இதே மாதிரி ஒரு சிங்கப்பூர் புத்தகங்கள் வச்சு நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம். இடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக தான் இருந்துச்சு. மேற்கொண்டு வேற ஏதாவது இடங்கள் மாற்றணுமாங்கிறது சிங்கப்பூர் வாழ் தமிழர்களும் இங்கே இருக்கிற அமைப்புகளும் சேர்ந்தா முடிவு பண்ணணும். மற்றபடி எங்களுக்கு வந்து மிக சிறந்த ஆதரவை கொடுத்த அனைவருக்கும் எங்கள் எதிர்வெளியீடு பதிப்பகம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.